Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா? இறந்தவர்களின் படங்களை பூஜையில் தெய்வ படங்களுடன் மாட்டக்கூடாது. இவர்கள் தெய்வமாக இருந்து நம்மை காப்பாற்றுவர்களே தவிர அவர்கள் தெய்வமல்ல. அதனால் இறந்தவர்கள் படங்கள் தனியாக வைத்து பூஜை செய்வது நல்லது. தெய்வங்களுக்கு பொதுவாக நாம் எந்த மலர்களால் அர்ச்சனை செய்கின்றோமோ அதற்கு ஏற்ற பலன் இப்பிறவியில் மட்டுமன்றி மறுபிறவியிலும் அது பயன் தரும். அலங்காரத்திற்கு பயன்படும் எதுவுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஒரு படம் வைத்து பூஜை செய்தாலும் அது உருப்படியாக இருக்க வேண்டும். தூசி ஒட்டடை படிந்து சுத்தம் செய்யாமல் வைத்திருக்க கூடாது. பழைய படங்கள் உடைந்து பொம்மைகள் மற்றும் கரைபடிந்த உடைந்த கண்ணாடியுடன் இருக்கும் படங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வீட்டிலேயே இருக்கக்கூடாது. சில பேர் முப்பாட்டனார் காலத்தில் உள்ள படங்கள், கடையில் விற்கும் சக்கரம், இயந்திரங்கள் உறவினர்கள் நண்பர்கள் கொடுத்தார்கள் என்று பூஜையறை முழுவதும் படங்களை ஒட்டி அது பாதி கிழிந்த நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும் படங்களை நாம் கடலில் போடுவது நல்லது. வீட்டில் பூஜை அறையில் ஒற்றை குத்து விளக்கு ஏற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு, மண் அகல் மற்றும் 2 குத்து விளக்குகள் ஏற்றினால் நல்லது. 3 அடுக்கு வைத்து விளக்கு மிக சிறப்பானது. விளக்கு பூஜை செய்பவர்கள் ஒரு குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றி பூஜை செய்யலாம். விளக்கு பூஜை செய்பவர்கள் ஒரு முகம் மட்டும் ஏற்றி செய்வது அவ்வளவு உகந்தது அல்ல. வீட்டின் பூஜை அறையில் எப்போதும் ஒரு செப்பு தண்ணீர் இருப்பது நல்லது. அதேபோல் கற்பூரம் ஆரத்திக்கு பதிலாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆரத்தி செய்வது நல்லது. எக்காரணத்திலும் கடலெண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. பூஜை அறையாக இருந்தாலும் சரி, சுவரில் தெய்வ படங்கள் வைத்து பூஜை செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுத்தமாக மன தூய்மையுடன் செய்தால் தெய்வம் நம்மில் குடிகொள்ளும். சுத்தமாக வீட்டை வைத்திருந்து பூஜை செய்தாலேயே எல்லா நலனும் நம்மை தேடி வரும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா?
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.